ஹலோ வணக்கம் நண்பர்களே. அடுத்தது ஆறாம் வகுப்பு இயல் ஆறிலிருந்து நானிலம் படைத்தவன் பற்றி தான் பார்க்க போகிறோம். கல்லெடுத்து முள்ளெடுத்து என்று தொடங்கக்கூடிய பாடல் வரிகளை உடைய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானிலம் படைத்தவன். இதனுடைய ஆசிரியர் வந்து முடியரசன். நானிலம் படைத்தவன் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலிலிருந்து தான் எடுக்கப்பட்டுள்ளது. புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா முடியரசன் தான். முடியரசனின் இயற்பெயர் என்னென்னா துரைராசு. முடியரசனின் நூல்கள் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர் யாருன்னா முடியரசன் தான். முடியரசன் பற்றி டிஆர்பியில் வந்து தெளிவான வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது பாடப்பகுதியில் உள்ள தகவல் மட்டும்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலோடு விளையாடு. விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா என்ற பாடலின் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தெரியாது. ஆனால் இந்த கடலோடு விளையாடுன்னு சொல்லக்கூடிய பாடல் இடம்பெற்ற தொகுப்பு நூல் வந்து எதுனா நாட்டுப்புற இயல் ஆய்வு. இதை தொகுத்தவர் யாருன்னா சக்திவேல். இந்த நாட்டுப்புற பாடலுக்கு வந்து வேறு பெயர் என்னென்னா வாய்மொழி இலக்கியம். கதிர் சுடர்னா கதிரவனின் ஒளி, மின்னல் வரினா மின்னல் கோடு, அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்துகள் என்பது பொருள். இந்த பாடப்பகுதியில் ஒரு பொறுத்துகை இருக்குது. விடிவெள்ளினா விளக்கு என்பது பொருள், மணல்னா பஞ்சு மெத்தை என்பது பொருள், புயல்னா ஊஞ்சல் என்பது பொருள், பனிமூட்டம்னா போர்வை என்பது பொருள். அடுத்து இயல் ஆறில் வளரும் வணிகம்னு சொல்லக்கூடிய உரைநடை பற்றி பார்க்கலாம். ஒரு பொருளை பிறரிட்டிருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பதும் தான் வணிகம். விற்பவரை வணிகர்னு சொல்கிறாங்க, வாங்குபவரை வந்து நுகர்வோர்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்குவதுக்கு பேர் பண்டமாற்று வணிகம் அப்படின்னு பேர். இதை பற்றிய செய்திகள் வந்து சங்க இலக்கியங்களில் காணப்படுது. வணிகர்கள் வந்து குழுவாக வண்டிகளில் சென்று பொருள் வாங்கக்கூடிய முறைக்கு வணிகச்சாத்து அப்படின்னு பேர். தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் தான். வணிகத்தை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று தரைவழி வணிகம், இன்னொன்று வந்து நீர்வழி வணிகம். துறைமுக நகரங்களை வந்து பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் குறிக்கிறாங்க. ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வந்து பிற நாடுகளுக்கு வந்து அனுப்புவது வந்து ஏற்றுமதி. பிற நாடுகளிலிருந்து பொருட்களை நம்ம வாங்கணுன்னா அதுக்கு பேர் வந்து இறக்குமதி. பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு போன்ற பொருட்களை வந்து பிற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா சீனத்திலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்ற பொருட்களை வந்து இறக்குமதி செஞ்சுருக்கோம். அரேபியாவில் இருந்து குதிரைகளும் வாங்கப்பட்டதாக செய்திகள் காணப்படுது. அக்காலத்தில் வந்து வணிகர்கள் வந்து நேர்மையாக தொழில் செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் ஒரு திருக்குறளில் சொல்லியிருக்காரு. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய்யின் அப்படின்னு திருக்குறளில் சொல்லியிருக்காரு. அதே போல் வணிகர்களை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று பட்டினப்பாலை வந்து பாராட்டுது. அதே போல் கொள்வதும் மிகை கொளாது, கொடுப்பதும் குறைபடாது என்று கூறக்கூடிய நூலும் பட்டினப்பாலை தான். கடைகளுக்கு சென்று பொருள் வாங்குவதற்கு நேரம் இல்லாதவர்களுக்காக தொடங்கப்பட்டது தான் இந்த இணையவழி வணிகம். இணையவழி வணிகம் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இணையவழி வணிகம் வந்து இன்றைக்கி மின்னணு பரிமாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கு. நன்றி.